மருதங்குடி மருதுடைய ஐயனாரு உன் குதிரை நீஞ்சுதடா கம்மா தண்ணியில. அப்ப எந்த குதிரைடா என் மருதுடைய ஐயனாரு, எந்த குதிரைடா இன்னைக்கு நீ வர்ற சொந்த குதிரை? அரும்பு குறையாது இந்த மருதுடைய ஐயனாரு எடுத்தரஞ்ச ஈட்டி வீண் போகாது. ஏலே குறிவாக்க வந்தியா இல்லை மூட்டத்துக்கு தீ கொண்டு வந்தியா? எவனாவது குறிவாக்க வர்றவன் சாந்து சட்டில் கொண்டு வருவானடா.
சின்னதில் வச்சா கை தாங்குது இல்லைங்க, அதுக்கு தான் அகலமாக இருந்தால் தான் நம்மளுக்கு பிடிக்கும்.
கறவை மாடு
ரெண்டு காளை மாடு மூணு, பால் பீச்சுறவங்க நாலு பேர்.
வரலாறு சொல்லி வர்றேன்,
வரலாறோட அப்படியே அறிவியலும் சேர்த்து சொல்லுங்க.
எதிர்த்து பேசாதப்பா.
பேசலை.
மருதங்குடியில் மதியமான வெயில் அடிக்குதுடா.
இது யாருக்குத்தான் தெரியாது. எந்த
கார்த்திகை மார்கழியில் குளிர் தாங்கல கிழவன் போர்வையா பொத்துறேன்.
குளிர் தாங்கலைண்டா போர்வையை தாண்டா பொத்தணும், அப்புறம் எதை பொத்துறது?
எதிர்த்து பேசாத பேப்பாய் மேனே.
இங்கிட்டு திரும்பிக்கிட்டு கூட பேசுகிறேன்.
அப்ப நம்ம கிளவி
எங்க கிளவி அப்படி சொல்லுங்க, நம்ம கிளவிண்டா உங்க.
உங்க கிளவி கருதருக்கு ஆளு கூப்பிடுறா.
ஆமாம் ஆமாம் ஆ ஆ ஆ
அப்ப நாற்பத்தி ஏழு ஏக்கருக்கு கருதருக்கு ஆளு இறங்குது. ஆயிரத்தி முந்நூறு பேருக்கு கிளவி காப்புடி அரிசியை போட்டு சோறு ஆக்குறா. அந்த காப்புடி அரிசி சோறுல ஆயிரத்தி முந்நூறு பேர் தின்றுட்டு மிச்சம் நாற்பத்தி மூணு பேருக்கு சோறு இருக்குடா. நம்ம ஐயனாரோடைய மகிமைடா.
ஆ
ஏன் அமர்த்திட்டு வர போறியா?
போயிட்டு வர்றேன். ஏன்னா ஆ அவங்க நான் சொல்லலை, எல்லாரும் உட்காருங்க.
என்னப்பா மறிச்சு கேட்கலாம்.
இன்னொரு எண்பது பேர் வாங்க. சாப்பாடு இருக்கா? இந்த காப்பிடி அரிசியில் மிச்சம் இருக்குன்றீங்களே,
நம்ம ஐயனாரு சாமியோட மகிமை என்ன மண்டு குறி சொல்லி வாரேன்.
கொடாங்க. நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன், பட்டுண்டு கை நீட்டிடுவேன். நான் அப்படி குணம் படைச்சவன். உங்களை இல்லை,
ஏப்பா
இருந்தாலும் பொய் சொல்கிறதுக்கு ஒரு அளவு இருக்குது.
அந்த சாமியோட மகிமடா.
எந்த சாமியோட மகிமையாக இருந்தாலும் நூறு மூடை விளையிற இடத்துல நூற்றி பத்து மூடை விளைஞ்சிச்சுன்னு சொல்லலாம். அதுக்காக காப்பிடி அரிசி போட்டு ஆயிரத்தி முந்நூறு பேர் வேறு சாப்பிட்டு நாற்பத்தஞ்சு பேருக்கு மிச்சம் இருக்குன்னு சொன்னால் இதெல்லாம்
இன்னும் சொல்லி வரேன் கேளுப்பா.
சொல்லுங்க சொல்லுங்க. நீங்கள்
காப்புடி பானையில் பன்னெண்டு டன்னு விறக வச்சு எரிச்சு தே சோறாக்குனா.
எரிச்சாங்களா மூட்டை மாட்டாங்களா?
ஏ ஊன்னு சொல்ற.
ஓம்.
அந்த சோத்துக்கு உப்பு பத்தலைன்னு,
நான் காசு வாங்கக்குள்ள எத்தனை ஊம் போடுறது?
அந்த சோத்துக்கு உப்பு பத்தலைன்னு கிளவே மாட்டு வண்டி கட்டி பதினஞ்சு வண்டியில் உப்பு மூட வருதுடா காப்புடி அரிசி சோறுக்கு.
தொண்டைக்கு போயிட்டானா இந்த காப்பிடி அரிசிக்கு பதினஞ்சு வண்டியில் தொண்டியிலேருந்து
கரண்டி செஞ்சது கோயம்புத்தூர் பற்றையில். அது அறுபத்தஞ்சு பேர் பிடிச்சி அந்த கரண்டியை கிண்டுறாங்கடா.
காப்பிடி அரிசியை கோயம்புத்தூர்ல போய் கரண்டி எடுத்துட்டு வந்து அறுபத்தஞ்சு பேர்.
டெஃபினெட்லி.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க
அப்போ கிழவன் கேட்குறாரு, ரெட்டை தோசை கொண்டு வான்னு. ரெட்டை தோசைக்கு கிளவி அறுபத்தேழு புடி அரிசியை போட்டு ஆட்டுறா ஒத்த தோசைக்கு. தோசை கல்லில் ஊத்துனா மிச்சமாவு இல்லடா.
ஐயா. பொய் சொல்கிறவங்கள கைது கைது பண்ண மாட்டீங்களா ஐயா? வாங்க நான் ரிப்போர்ட் தர்றேன். உங்கள்கிட்ட பெட்டு எழுதி கொடுக்குறேன், இவனை பிடிச்சிட்டு போங்கய்யா. பொய்யா புழுறாடியா.
ஐயனாரு சாமியோட மகிமைன்னு சொல்லுறேன், ஓஞ்சாமி நம்பிக்கை இருக்கா?
நம்பிட்டேன் நம்பிட்டேன்
அப்ப கிளவி தோசை சுட்டு பிரட்டுறதுக்குள்ள நம்ம கிளவி நிறமாச கர்ப்பமா இருக்கா?
தம்பி. கையெடு, உனக்குண்டு ஒரு மரியாதை வச்சிருக்கேன், கையெடு. எடுப்பா அலே, எடுறா கைய. தட்டுட்ட ஓங்கி ஒரே அடிதான். ஏண்டா ஏலே, பொய் சொல்றதுக்கு ஒரு அளவே இல்லையாடா? எவ்வளோ கூட பொய் சொல்லுவேன் நான்? என் உடம்பு ஊரம் குறைஞ்சதே முக்கால்வாசி ஒன்று எடுத்தாண்டா. ஏலே ஏ கொஞ்சமாவது பொறுத்த ஐயா. உங்கள் விசிட்டு விசிட்டிங் கார்டு இருந்தால் கொடுங்க.
ஏன்
இது எல்லா பத்தியும் கொடுத்துட்டு வந்துடுறேன். குறிவாக்க வரட்டும்.
சொன்ன சொல்லு மாறாது, கலியேறி முனியாண்டி சொல்வாக்கு தப்பாதடா.
ஆ
டா
டேய் டாயின்டாண்டா அடுத்து என்னமோ சொல்கிறதுக்கு யோசிக்கிறேன்டா அர்த்தம்.
கிளவி பிள்ளை பக்குறா,
இல்லை இது உலகத்துக்கு அடுக்குமாடா. கிளவி போய் எப்படி பிள்ளை
பெத்த உள்ள தோசையை கொண்டு போய் அப்பன்ட்ட கொடுக்குறான்டா.
பெத்த உடனே
அப்போ பிள்ளை வெளியே போய் விளையாண்டு வரேன். அவனுக்கு வயசு முப்பத்தெட்டு ஆகுது.
ஏழை ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான்டா.
ஏய் நம்புப்பா சாமியை சொல்லுவேன்.
நான் நம்பிட்டேன். இது எதுக்கு உன்ட்ட எதிர்த்து பேசுகிற? காலையில் காசை குறைப்பேன்.
வீட்டுக்கு வந்து பார்த்தா கிளவி ஏழு மாதம் முழுகாம இருக்கா.
திரும்பிமா ஏன்னா ஒரு நூறு மண்ணெண்ணெய் இருந்தால் கொடு, நான் ஊற்றிக்கிட்டு நானாக எரிச்சுக்கிறேன். எதுக்கு வேணாம்.
கண்ணானே நிற்கிது வேறு, அந்த கண்ணானே இருக்கு.
அதே கண்ணண்ணே கா கா கண்ணனை நம்புவாங்க, கார்த்தியனை நம்புவாங்க.
கண்ணனே நம்புவான், நான் கோடாங்க அதுக்கு தெரியும்.
அதெல்லாம் நம்பாமல் போயிருப்பாங்களா? நம்மளை நம் ஒன்று நம்பாத உலகமாக இருக்குது.
அப்போ கிளவி ஏழு மாதம் முழுகாம இருக்கா.
ஏன் முழுகலை? ஏன் முழுகலை?
மறுநாள் காலையில் விடிஞ்சு வந்தா நம்ம கிளவி வயசுக்கு வாராடா.
ஏழை இது என்னடா பிரட்டி போடுற தோசைய? ஏழை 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 ஏ இதெல்லாம் ரொம்ப ஏன் இது புதுசாக அவ்வளோ இருக்குது? ஏன் இன்ன வரைக்கும் சொன்னதை கூட நீ சொன்னதை ஏழை ஏய் ஏன் என்னடா சொல்கிற? ஏழு மாதம் முழுகாம இருக்க திருப்பி வயசுக்கு வந்துட்டான். ரெண்டு அடி தலை அடிச்சுக்கிறேன். என்ன தெரியுது? ஒன்றே அடுத்த காலையில் சம்பளம் கிடைக்காது. வீட்டில் வரும்போது
அப்ப சடங்கு சுத்த கிழவே வாராரு. அப்ப கிளவி வாந்தி எடுத்து மாசமா இருக்கா.
அண்ணே கண்ணனே எனக்கு காசு கொடுக்குறியா? நான் கிளம்புறேன். யாராவது எனக்குள்ளே கருப்பாணியில் வந்து இறக்கி விட்டுவாங்க. நம்மளால் இன்னும் இருக்க முடியாது.
அப்ப ரெட்டா புள்ளைய பக்குறா.
இந்த ஜெயப்பிரியா துணியில் சுருட்டி கொண்டு வந்துடல, அந்த மாதிரி தான் பார்த்துருப்பான்.
அப்ப ஊருல பிள்ளைக்கு பால் இல்லைன்னு அழுகுது.
ஆ
ஊரு ஊரா எல்லாரும் வீடு தவறாம மாடு நிற்கிதுடா.
ஆமாம், மாடு எல்லாரும் வளர்க்குறாங்கல்ல.
மற்ற மாடெல்லாம் மூணு லிட்டரு நாலு லிட்டரு கறக்குது.
இதுதானா இதுதான் இதுதான் இதுதான்.
உங்க கிழவே வளர்த்த மாடு நானூற்றம்பது லிட்டரு கறக்குது.
ஆ எத்தனை? நானூற்றி நானூற்றி ஐம்பதுன்னு அவனே பால் பண்ண வச்சுருக்கலாம்ல. அவன் எதுக்கு நான் போய் பிள்ளை இல்லாமல் பால் இல்லாமல் அழுதியா? டேய் நானூற்றம்பது மோட்டரை போட்டு அடித்தாங்களா? இல்லை கம்மாயில இருந்து அடித்தா கூட.
நானூத்தி லிட்டரு கரண்டு வந்த கிழவன் நம்ம பிள்ளைக்கு பாலு பத்தலைன்னு அழுகிறான்டா.
ஏய் நானூற்றம்பது லிட்டருமே குடிச்சிட்டானா? நானூற்றம்பது லிட்டரு குடிச்சுமா பால் பார்த்தா போச்சு. அது பிள்ளையா போதுமாடா தம்பி?
என் குடும்பம் நல்லா இருக்கு. நீ குறியும் பார்க்க வேணா, நான் உன்னை குறியும் கேட்க வரல.
வா வா போய் சொல்கிறேங்க சார்.
இல்லையா நான் போயிட்டு வர்றேன். வேற யாராவது கூப்பிட்டு சொல்லு. கண்ணன் கார்த்தியனை கூப்பிட்டு சொல்லு, அவங்க தான் ரொம்ப.
வா வா சொல்ல மாட்டேன் வா.
ஏ ஒரு அளவுக்கு ஒரு அளவுக்கு சொல்லுங்க கூடாங்கி.
கிளவி சீலை கட்டி போறா.
ஏழை கிளவியை தாடா சொல்லுவேன், வேற ஆளே இல்லையாடா? ஏ தலையெழுத்தாடா. கிளவி கிளவி கிளவின்னு வந்ததுலேருந்து கிளவி.
உங்க பாட்டையும் கதையும் சொல்லி வரேன்.
அப்புறம் என்னைக்கு எனக்கு எப்ப என்னைக்கு சொல்லுவ?
கிளவி சேலையை கட்டி போகும்போது நம்ம கிளவி உள்பாவடைய மறக்கிறா.
கிளவி உருவி இருப்பேன், மீச வருதா? ஆனா என்ன ஆகுதுன்னாலும் என் மேல கண்ணு கருத்துமா இருப்பீங்கப்பா. மீச உழுவுதுன்னு வைங்க, அடுத்து என்ன?
கிழவனுக்கு கவட்டில் வருது.
ஆ ஒத்துக்கிட்டு பார்த்துருக்காரு, வெள்ளை வெள்ளைக்கிட்டு பார்த்துருப்பாரு அவருக்கு. இல்லை வீட்டுக்குள்ளே கேமரா வச்சிருந்தியா?
மேயாத மாடு
எத்தனை மாடு?
அஞ்சு மாடு.
இல்லையே நாலு மாடுதே.
நான் கூடங்க நீ கூடங்க.
நீங்கள்
அப்போ மேஞ்ச மாடு நம்ம வீட்டில் சாணி ஓடுதுடா.
பேஞ்ச வய மழை பேஞ்சிருந்துச்சுன்னா நம்ம மாடுக்கு வீட்டில் போய் நிம்மதியாக தூங்கியிருக்கலாம். இவே அது காசெல்லாம் தந்திருப்பாங்க, காசு தர மாட்டேன்னா சொல்லுவாங்க.
காசை வாங்கிட்டா கண்ணாட்ட
வந்தவங்களுக்கு செலவுக்கு தராமல் அனுப்பிவிடுவாங்க. அதை அசிங்கம் அனுப்பி விட்டுருப்பாங்க. இந்த சொல்லலாம் காதில் கேட்காம நான் போய் நிம்மதியாக படுத்து தூங்கியிருப்பேன்.
போட்ட சாணிய கிளவி கரைச்சிக்கிட்டு வாசம் தொலைக்கிறா.
வாசலில் தொலைக்காம நொப்பத்தா இதுலையா தொலைப்பாங்க? ஏ
அப்போ தொலைச்சிக்கிட்டு கோலம் போடுறா. நம்ம கிளவி போட்ட கோலம் வெள்ளை நிறமா மாறுதுடா.
அப்பையில் கலர் பொடி இருந்திருக்காது.
சொல்றதுக்கு ஊன்னு சொல்லு.
ஓம்
அப்ப போட்ட கோலம் மலையில அழியுதுடா.
ஏழை மழை பெஞ்சா கோலம் அழியாமையே, இதெல்லாம் என்னடா
போட்ட கோலம் அலங்கோலம்.
அலங்கோலமா? அலங்கோலமாக இருந்தால் அப்புறம் அழியாம என்ன செய்யும்? நல்ல கோலமாக இருந்தால் அழியும்.
கோலம் போட்டு உள்ள வர்ற கிளவி நிறமா ஆசை.
பொழந்து போச்சு. அவன் என்ன மனுஷியா வேற என்னமாடா? இல்லை ஏழை ஏய் வாங்கிட்டு ஆஃப் பண்ணுப்பா போதும். ஏழை ஏழை அவன் மனுஷியா என்ன எத்தனை ஏழை போடா.
ஆத்தி பொறுமசாமி.
ஏழை ஒரு கிழவி ஒரு கிழவி எத்தனை வட்டந்த வேற வேலையே இல்லையா அவங்களுக்கு? நூறு நாள் வேலை அதானா? இல்லை அது கருப்பு பையா துணி பைய வச்சிருந்தாலா இல்லை கட்ட பையாடா? எத்தனை வட்டம் தானே மாசம் ஆவா?
அப்ப அந்த பிள்ளை வேணாமுன்னு கிழவன் காலை பிடிச்சி அழுகிறாரு. பாத்தியா?
கிழவி காலவா?
களைச்சிட்டு வந்த பிள்ளை மறுநாள் கிளவி
மாசமாயிட்டாளா? அதைத்தான் சொல் அதைத்தான் சொல்லுவேன். அவங்க நூறு நாள் வேலை பார்த்துருப்பாங்க இருக்க. அப்ப எல்லாம் நூறு நாள் வேலை இல்லை, இதவே நூறு நாள் வேலையாவே பார்த்துருந்துருக்காங்க.
அப்ப கிளவி ஒரே பிரசவத்துல பதினோரு பிள்ளை வைக்கிறா.
ஏலே ஏலே இதெல்லாம் கே ஏலே நீங்களும் கேளுங்கடா. எத்தனை உள்ள சாமி?
ம் பதினோரு பிள்ளை.
சோபா எனக்கு மயக்கமா.
பதினோரு பிள்ளையும் பால் குடி மறக்கல,
இந்த பதினோரு உள்ள எங்க பால் கொடுத்தா? பால் ஆ சொல்லுங்க.
பால் குடி மறக்கல. கிளவி லேசா வைத்த பாக்குறா.
ஏய் திருப்பி மாசம் ஆயிட்டான்னு சொல்ல போறேன். அதானே, அடிச்சு விடு அடிச்சு விடு.
சுத்தமான உருட்டு மங்களக.
அது
தம்பி இதெல்லாம் கேட்டு போய் பறிச்சு எழுது.
அது
கிழவே கயத்து கட்டுல படுக்கிறக்கும் நாளையில
அப்பாடா,
கிழவி வந்து ஊட படுக்கிறா.
ஊட படுத்தலா இல்லை கீழே படுத்தாளா? கயிற்று கட்டில் கீழே.
ஊட ஊட படுத்து என்னமோ தெரியல எடா கலட்டு போய்.
மராத்து காலையில் மாசமாயிட்டான்வால நிற மாசம்னு கூட சொல்லுவேன். படுத்து கிடந்தோடனே ஏழை ஏ கண்டாலி கால் தூவி எரிச்சு இருக்க, அப்படியே ரொம்ப நேரம் உட்கார முடியல, அப்படியே அப்படியே உதற மாதிரி என்னை எத்துற மாதிரி அப்படின்ட்டுக்குருவான்.
அண்ணன் நல்ல நட நடந்து அவசரமா தண்ணிக்கு போனா அண்ணன்.